அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐ கிராமரில் மிக முக்கியமான டாபிக் ப்ரிப்போசிஷன், அதை பார்க்க போகிறோம். ப்ரிப்போசிஷன் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம்? அப்போ ப்ரிப்போசிஷன் வார்த்தைகள் எக்கச்சக்கமாக இருக்கே சார், நம்ம எப்படி சார் இதை பயன்படுத்துவது? அப்போ ஒவ்வொன்றும் பயன்படுத்துவதற்கு முன்பு அதை எங்கெல்லாம் பயன்படுத்தினா கரெக்டாக இருக்கும்னு அழகாக சார்ட் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அழகாக நம்ம என்ன பண்ணணும் தெரிஞ்சுக்கணும். அப்போது ப்ரிப்போசிஷன்னா ஒரு பொசிஷன், ஒரு வார்த்தை காணப்படும், ஒரு வார்த்தை காணப்படும், அதுக்கு முன்னாடி டேஷ் கொடுத்துருவாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன ப்ரிப்போசிஷன் வார்த்தை நம்ம போட்டால் கரெக்டாக இருக்கும்னு பார்க்கணும். அது இன்னா இருக்கலாம், அட்டா இருக்கலாம், பையா இருக்கலாம். எது போட்டால் அங்கே சூட்டபிள் ஆகுமோ அதை தான் போடணும். அப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா அந்த கீவேர்ட்ஸ் தெரிஞ்சால் போதும். சார் இதுல இருந்து கேள்விகள் வருமா? நான் சொல்லியிருக்கேன், பேசிக் கொஷின் ரெண்டு வரும், அந்த ரெண்டுத்துல இது ஒன்று வரும். புரியுதா? நல்லா பார்த்துக்க, ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம உள்ளே பார்ப்போம். தயவு செஞ்சு நோட் எடுத்து எல்லாரும் எழுதிரு அந்த கீவேர்ட்ஸ் எல்லாம். வித் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் எழுதிரு, அது எழுதிரு. அப்போதான் உனக்கு என்ன ஆகும், கரெக்டாக ஞாபகம் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு அட்டை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம்? நம்ம எப்போவுமே பார்த்தாலும் ரெண்டே விஷயத்தை நோக்கி தான் போவோம். ஒன்று டைம், காலத்துக்கு ஏற்ப என்ன வார்த்தை போடணும். இன்னொன்று இடத்துக்கேற்ப என்ன வார்த்தையை போடணும். அப்போ அதிகபட்சம் ப்ரிப்போசிஷன் முழுமையாக உனக்கு டைமை பேஸ் பண்ணியும் பிளேஸை பேஸ் பண்ணி தான் ஓட போகுது. புரியுதா? அதை தான் பார்க்க போகிறோம். அட்டை முதல்ல பார்த்துடலாம், எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு. ஃபர்ஸ்ட்டு அதில் டைமில் மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தோன்னா எக்ஸாக்ட் டைம். எக்ஸாக்டாக ஒரு டைமை நீ மென்ஷன் பண்ணும்போது அட்டை பயன்படுத்திக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் அஞ்சு மணி ஆறு மணி அப்படின்னு சொல்றது தெரியுமா? அப்போ எக்ஸாக்டா டைம் சொல்லும் போது என்ன பண்ணலாம், நீ அட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். I get up at six o'clock அப்படின்னு சொல்லும் போது அப்போ எக்ஸாக்டா ஒரு டைமை மென்ஷன் பண்ணும்போது அட்டை பயன்படுத்திக்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன். அதுக்கு அடுத்து மீல்ஸ் டைம், உணவு நேரத்தை சொல்லும் போது காலையில பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் அப்படி சொல்லும் போது அதற்கு முன்பு நீ பயன்படுத்திக்கலாம். I will see you at lunch, லஞ்சில் உன்னை பார்க்குறேன். அப்போ உணவு நேரத்தை குறிக்கும் போது எழுதிக்கோ, இதெல்லாம் நோட் எடுத்து. உணவு நேரத்தை குறிக்கும் போது நம்ம என்ன பயன்படுத்திக்கலாம், அட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். புரியுதா? ரொம்ப முக்கியமானது கான்செப்ட், பார்த்துக்க. ரெண்டாவது, மூணாவது பர் ஒரு நாள்ல ஏதாவது ஒரு விஷயத்தை குறிக்கும் போதுப்பா இந்த மூணாவது மட்டும் எல்லாத்துலயும் வரும் ஐயா.
இந்த மூணாவது எல்லாத்துலேயும் வரும். சரியா? ஒரு நாளில் ஏதாவது ஒரு விஷயத்தை குறிக்கும் போது, காலையில, மத்தியானம், நைட்டு அப்படின்னு வரும்போது, அப்போ ஒரு நாளில் ஏதாவது ஒரு பகுதியை குறிக்கும் போது அட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். இங்க நைட்டு குறிப்பிட்டிருக்காங்க, அதனால் அட். சார் இது எல்லாத்துலேயும் வரும்னு சொல்றீங்களே, அட்டுலையும் வந்திருக்கு, இன்னிலையும் வரலாமா? வரும். அந்த ஒரு இடம் மட்டும் கொஷினை படிச்சு அதுக்கு ஏற்ப நம்ம போட்டா போதும். புரியுதா? சரியா? கொஷினை படிச்சு போடணும் ஒரு நாளில் ஏதாவது ஒரு விஷயத்தை குறிக்கும் போது. அப்புறம் வென், எப்போ. இங்க பாரு example our, my father retire at the age of fifty eight. உங்க அப்பா எப்ப ரிட்டையர்மெண்ட் ஆவார்? ஐம்பத்தெட்டு வயசுல ரிட்டையர்மெண்ட் ஆவார். எப்போ ஆகிறார் ரிட்டையர்மெண்ட்? ஐம்பத்தெட்டு வயசுல ஆகுறாரு. அப்ப நீ அட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். எப்போ வென், வென்னு கேட்கும்போது அட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். பிளேஸ், டைம்ல நாலு முடிஞ்சிருச்சு, இப்போ பிளேஸ் வா. இடத்துல ரெண்டு, ஒரு ஸ்பெசிபிக் ஏரியாவையோ அல்லது பொசிஷனையோ குறிப்பிட்டா அங்க நீ என்ன பண்ணலாம்? அட்டை பயன்படுத்திக்கலாம். ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஏரியா ஏர்போர்ட்டோ ஏதோ ஒரு விஷயம், பஸ் ஸ்டாண்டோ ஏதோ ஒன்று. I meet him at the airport, ஒரு ஸ்பெசிபிக் ஏரியாவை குறிப்பிடுறாங்க அப்படின்னா நீ அட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். படிக்கக்கூடிய இடம் அப்படி ஏதாவது மென்ஷன் ஆயிருந்தது அப்படின்னா நீ என்ன பயன்படுத்தி கொள்ளலாம்? அட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். படிக்கக்கூடிய இடம். I arrived at school on time. அப்ப அட்டை எங்க பயன்படுத்தி கொள்ளலாம்? படிக்கக்கூடிய இடம் வந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்ப அட்டை எங்கெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம்ன்றதை பார்த்துருக்கோம். எக்ஸாக்டா டைம் வந்தா பயன்படுத்திக்கோ, மீல்ஸ் டைம் வந்தா பயன்படுத்திக்கோ, ஒரு நாளில் ஏதாவது ஒரு பகுதியை குறிப்பிடுற மாதிரி வந்தா பயன்படுத்திக்கோ, எப்போ ரிட்டைர்மெண்ட் ஆகணும் வென் வந்தா பயன்படுத்திக்கோ. இந்த நாளும் காலத்தை குறிக்கக்கூடியது அட்டுல. பிளேஸ் இடத்தை குறிக்கக்கூடியது, ஒரு ஸ்பெசிபிக் பொசிஷனோ அல்லது ஏரியாவோ அந்த மாதிரி குறிப்பிட வந்தா த ஏர்போர்ட், அப்போ ஸ்பெசிபிக் ஏரியா, அப்போ அட்டை பயன்படுத்திக்கோ. படிக்கக்கூடிய இடம் அல்லது லொக்கேஷன் ஏதாவது காணப்பட்டால் அங்க நீ என்ன பண்ணுங்க? அட்டை பயன்படுத்திக்கோ. ஸ்கூல் படிக்கக்கூடிய இடம், அதனால் அதற்கு முன்பு அட்டை பயன்படுத்தியிருக்கேன். அட்டை எங்கெல்லாம் பயன்படுத்திருக்கோன்றதை பார்த்துருக்கோம். இப்போ இந்த கீவேர்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கணும் நீ, சரியா? வீடியோவை பாஸ் பண்ணி எழுதி வை தயவு செஞ்சு. எக்ஸாம்ல ஒரே கொஸ்டின் கேட்பான். நம்ம எஸ்ஐ தேர்வில் உங்களுக்கு தெரியும் மாணவர்களுக்கு ஒரு கொஸ்டின்ல எவ்வளோ அளவுக்கு வாழ்க்கை அடங்கியிருக்குன்னு. பாயிண்ட் ஃபைவ் ரொம்ப முக்கியமானது. இப்போ அடுத்து பையை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம்? பை ரொம்ப முக்கியம்ப்பா. ஃப்ரீக்குவெண்ட்டாக புத்தகத்தில் காணப்படக்கூடியது பை. இதுலேயும் மூணு இருக்கு. டைமை பேஸ் பண்ணி, இடத்தை பேஸ் பண்ணி, நவுனை பேஸ் பண்ணி. டைமை பேஸ் பண்ணி பார், not later தென், அதை கடந்து போவாத. அப்போ you should finish the work by ten thirty, பத்தரை மணி நேரத்துக்குள்ள அந்த வேலையை முடி. அப்போ அஞ்சு மணிக்குள்ள இதை படிச்சு முடி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை கடந்து போவாத, not later தென். அப்படி ஏதாவது நீ சொல்லும் போது பையை பயன்படுத்திக்கலாம்.
அப்ப இங்க பாரு, please send you the contract by திங்கட்கிழமைக்குள்ள என்ன பண்ணு, எனக்கு அந்த கான்ட்ராக்டை அனுப்பி விடு. திங்கட்கிழமைக்குள்ள எனக்கு என்ன பண்ணு, அந்த பார்சலை அனுப்பி வை. அப்போ அதை கடந்து போவாதன்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணலாம், பையை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்பா ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமானது ஐயா, இது முக்கியமான கான்செப்ட். இது இதுல இது முக்கியம். Not later தென், அதை பார்த்து வச்சுக்கோ. அடுத்து இடம் அவர் பிளேஸ் க்ளோஸ் டு நியர், கிட்ட அருகாமையில் அப்படியெல்லாம் வரும் பட்சத்தில் நீ என்ன பயன்படுத்திக்கலாம், பையை பயன்படுத்திக்கலாம். They lived by the school, கிட்ட பக்கத்துல அருகாமையில இருந்தா அப்போ பயன்படுத்திக்கலாம். அலாங் the side of அப்படின்னா கூடவே, கூடவே. Put your bag by the door, door பக்கத்துல என்ன வை, உன் பேக் வை. அப்போ கூடவே அலாங் வித் அப்படின்ற வரும் பட்சத்தில் பையை என்ன பண்ணலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். நல்லா பார்த்துக்கோ, முக்கியமானது இது, ரொம்ப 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 முக்கியம். யாரால் உருவாக்கப்பட்டது இந்த கைடு வந்து was written by R K Narayanan. அப்போ இந்த கைடு யாரால் உருவாக்கப்பட்டது, ஆர்கே நாராயணனால் உருவா. உங்களுக்கு தெரியும், ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் சொல்லி கொடுத்துருப்போம். பை வந்தாவே அதை தொடர்ந்து என்ன வந்துடும், வாஸ் வந்தாவே என்ன வந்துடும், உனக்கு தொடர்ந்து பை வந்துடும். இல்லை இந்த சைடில் பை இருக்கா, வாஸ் வருதான்னு பார்த்துக்கோ. அப்போ வாஸ் வந்தாவே அதை தொடர்ந்து உனக்கு கரெக்டாக என்ன வந்துடும், பை வந்துடும். The guide was written by R K Narayanan. இங்கே பார், த்ரூ the action of, அப்போ the tiger killed by the bullet. அப்போ ஒரு புல்லட் என்ன பண்ணுச்சு, டைகரை கொன்றுச்சு. ஒரு துப்பாக்கி புல்லட் என்னாச்சு, டைகரை கொன்றுச்சு. அப்போ அது ஆக்ஷன் செய்யுது, அப்போ பை போட்டுக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் travel the most important by, இதுவும் அனைத்து புத்தகங்களையும் காணப்படுது. அதர் தென் வாக்கிங், வாக்கிங்னா நடப்பதை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய டிராவல் பயன்படுத்தும் போது பையை போடணும். பை கார், பை பஸ் அதெல்லாம் போடணும். அப்போ he comes from Goa by car. கோவாக்கு எப்படி வந்தாங்க, கார்ல வந்தாங்க. டிராவல் பண்ணி வரக்கூடியதில் பையை பயன்படுத்த வேண்டும். அது எதை தவிர்த்து இருக்கணும், வாக்கிங்கை தவிர்த்து, காலால் நடக்கக்கூடிய வாக்கிங்கை தவிர்த்து இருக்கணும். அதுக்கப்புறம் ஏற்ற தாழ்வு, எதுவா வேணா இருக்கலாம், எந்த பொருளோ அல்லது ஏதோ ஒரு விஷயம் ஏற்ற தாழ்வு காணப்படும் போது நீ பையை பயன்படுத்திக்கலாம். ஒரு விலை ஏறுகிறது, ஒரு விலை குறைகிறது, அப்போ பையை பயன்படுத்திக்கலாம். சூரியன் ஏறுகிறது, குறைகிறது, ஏதோ ஒரு விஷயம் ஏற்ற தாழ்வு காணப்படும் போது பையை பயன்படுத்திக்கலாம். இப்போ பையை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்துருக்கோம். Not later தென், இதை கடந்து போவாத, அதுதான் உச்சக்கட்ட வரம்பு, அவ்வளவுதான், அதுக்குள்ள முடிச்சு கொடுத்துரு. அதுக்கப்புறம் க்ளோஸ் டு நியர், பக்கத்துல இருக்கும் போது தான் நீ பயன்படுத்திக்கலாம். அலாங் the side ஆஃப்னா கூடவே இருக்கும்போது பையை பயன்படுத்திக்கலாம். யாரால் உருவாக்கப்பட்டது அப்போ பயன்படுத்திக்கலாம். ஏதாவது ஒரு செயல் ஆக்ஷன் நடக்குதுன்னா அப்போ பயன்படுத்தி கொள்ளலாம். டிராவல் டிராவல் பண்ணும்போது என்ன பண்ணலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு விலையோ ஒரு பொருளோ ஏதோ ஒன்று ஏற்றத்தாழ்வு இருக்கும்போது பையை பயன்படுத்தி கொள்ளலாம். சரியா?
இதெல்லாம் நோட் பண்ணிக்க, கீவேர்டு இது எல்லாத்தையும் நோட் பண்ணணும், இதான் மிக முக்கியமானது. இப்போ இன்னும் ரொம்ப முக்கியம், அதுவும் பார்க்கணும். அனைத்து ஸ்கூல் புத்தகங்களையும் காணப்படக்கூடியது இன். இன் ரொம்ப முக்கியமானது. இன்னும் பாரு, சீசன் ஏதாவது மென்ஷன் ஆச்சுன்னா இன்ன பயன்படுத்திக்கணும். இந்த சம்மர், சம்மர் சீசன் வந்து இருக்கா, அப்ப இன்னும் பயன்படுத்திக்கணும். அப்ப சம்மரோ வின்டரோ ஏதோ ஒரு சீசன் மென்ஷன் ஆச்சுன்னா இன். மாசம் வந்தாலும் இன்னு போடணும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அப்போ நீ இன்ன போடணும். அதுக்கப்புறம் என்னது, வருஷம், ஏதாவது வருஷம் உனக்கு மென்ஷன் ஆகி வருதா அப்ப இன்னு போடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபது வருஷம். இப்ப இந்த மூணு ரொம்ப முக்கியமான கான்செப்ட். சீசன் வரும்போது இன்ன போடணும், மாசங்கள் ஏதாவது கொடுத்திருந்தா இன்ன போடணும், வருஷங்கள் ஏதாவது கொடுத்திருந்தா இன்ன போடணும். இதுக்கப்புறம் பார் part of the day. Sir அதை அங்கேயும் சொல்லி கொடுத்தீங்களே, அட்டிலே வந்ததே, எல்லா இடத்துலையும் காணப்படும். பேஸ்ட் ஆன் கொஷின், கொஷினை பொறுத்து போடணும். இங்க பாரு, இந்த மார்னிங், இந்த ஈவினிங் அப்படின்னு நம்ம படிப்போம்ல, கொஷினுக்கு ஏற்ப இந்த இன்ன போடணும் நீ. புரியுதா? அப்போ ஒரு நாளில் ஒரு நடைபெறக்கூடிய ஒரு பகுதியை இந்த மார்னிங், இந்த ஈவினிங் நம்ம என்ன பண்ணணும், மென்ஷன் அவுட் பண்ணணும். After a certain period of time, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வரும்போது நீ என்ன பண்ணணும், இன்ன பயன்படுத்தணும். He told that he could come back in an hour. In இங்க வரும்பா, in an hour dash, in an hour. அப்போ இவர் என்ன சொல்லியிருக்காரு, கொஞ்ச நாள் கழிச்சு நான் என்ன பண்றேன், கொஞ்சம் மணி நேரம் கழிச்சு திரும்ப வரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு சர்டன் பீரியட், குறிப்பிட்ட காலம்னு சொல்றாங்கல்ல, ஒரு அவர், அப்ப இன்ன பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்ப இது முழுமையாக நேரம், சீசன், மாசம், வருஷம், ஒரு நாள்ல ஒரு பார்ட்டு, அதுக்கப்புறம் after certain period of time, அதை குறிக்கும் போது பயன்படுத்தி கொள்ளலாம். பிளேஸ், இடம், அதே இன்னில, அதே இன்னில ஒரு மூடிய பகுதியை சொல்லும் போது என்ன பயன்படுத்திக்கலாம், இன். மூடிய பகுதினா என்னன்னா கிளாஸ் ரூம், இந்த கிளாஸ் ரூம், கிளாஸ் ரூம்குள்ள இருக்காங்க. அப்புறம் மூடிய பகுதி, அப்ப இந்த கிளாஸ் ரூம் இல்ல ரூம். அப்போ மூடிய பகுதி சொல்லும்போது என்ன பண்ணலாம் நீ சொல்லலாம், He kept his photo in a cover. ஒரு கவருக்குள்ள அங்க போட்டோவை வச்சிருக்காங்க, அப்போ பயன்படுத்தி கொள்ளலாம். புரியுதா? ஒரு கவருக்குள்ள. அப்புறம் ஜாகிரபிக்கல் லொகேஷன், நான் சென்னையில இருந்தேன், நான் சென்னையில பிறந்தேன், இல்லை நான் லண்டன்ல வளர்ந்தேன், அப்படி ஜாகிரபிக்கல் லொகேஷன் ஏதாவது சொல்லும் போது நீ என்ன பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ கொஷினை படிக்கிற, அதற்கு ஏற்ப நீ போடுற, அவ்வளவுதான். பிரிண்டிங் மீடியம் ஏதாவது வரும்போது அப்ப நீ என்ன பயன்படுத்திக்கலாம். பிரிண்டிங் மீடியம் ஏதாவது வரும்போது என்ன பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப எங்கெங்கெல்லாம் என்ன பயன்படுத்தி கொள்ளலாம்ன்றதை நம்ம பார்த்துன்னு இருக்கோம்பா. நல்லா பாரு, பிளேஸ்ல மூடிய பகுதியில் பயன்படுத்தலாம், அது ஒரு உதாரணம். ஜாகிரபிக்கல் லொகேஷன் பயன்படுத்தலாம், அதுக்கு ஒரு உதாரணம். பிரிண்டிங் மீடியம் ஏதாவது ஒன்று வந்திருக்குன்னா அங்க என்ன பயன்படுத்தலாம். In story is published in a magazine, in a magazine. On எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம் பார். ஆன் டைம்ல பயன்படுத்தலாம், பிளேஸ்ல பயன்படுத்தலாம். ரொம்ப முக்கியமானது ஆன். சரியா? ஆனை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துறோன்றது நம்ம பார்க்க போறோம். இங்க பார், டே ஆஃப் the week, ஒரு வாரத்துல ஏதாவது நாளை குறிப்பிட்டால் the most important புக்கில் இருக்கு. இப்போ இது இம்பார்ட்டன்ட் ஐயா. ஒரு வாரத்தில் ஏதாவது நாள், அப்போ ஆன். ஒரு வாரத்துல என்ன நாள் இருக்கு? மண்டே, ஃப்ரைடே, டியூஸ்டே, வெனஸ்டே, அந்த மாதிரி ஏதாவது நாட்களை குறிக்கும் போது அதற்கு முன்பு ஆன் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப ஏதாவது வந்ததுன்னா பயன்படுத்திக்கோ. மண்டேவோ டியூஸ்டேவோ வெனஸ்டேவோ தேர்ஸ்டேவோ எது வந்தாலும் என்ன பண்ணணும்? ஆனை பயன்படுத்தி கொள்ளலாம். I will start the works on Friday. அதுக்கப்புறம் டேட், இதுவும் முக்கியம் ஐயா. Christmas is celebrated on twenty fifth December. ஏதாவது நம்பர் வந்தது, டேஸ் நம்பர் வந்ததுன்னா அதுக்கு முன்னாடி ஆன் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ ஏதாவது வாரத்துல நாலு வந்தா பயன்படுத்தலாம். டே வந்தா என்ன பண்ணலாம்? நம்பர்ல வந்ததுன்னா நாட்கள் சொல்றோம், டேஸு பதினஞ்சு பத்து அந்த மாதிரி வந்து நீ என்ன பயன்படுத்தி கொள்ளலாம்? ஆனை பயன்படுத்தி கொள்ளலாம். புரியுதா? இப்ப அடுத்து பாரு, இது நேரம், டைம் ரொம்ப முக்கியம். டைம்ல பார்த்தது. இப்போ இடத்துல பார்க்க போறோம். ஃப்ரம் எ சர்டன் சைடு, ஏதோ ஒரு சைடு, லெஃப்ட் சைடோ ரைட்டு சைடோ வாங்கன்னு சொல்றாங்கல்ல, அப்போ நீ ஆனை பயன்படுத்தி கொள்ளலாம். Please lie down on your left side அல்லது ரைட் சைடு, ஏதோ ஒண்ணு. அப்ப ஏதாவது பக்கங்களை குறிக்கும் போது ஆன் பயன்படுத்தி கொள்ளலாம். பொசிஷன் அபோவ், இப்போ ஆன்னா என்ன அப்படின்னா, இது என் கைக்கு மேல என்ன இருக்கு? பெண் இருக்கு, இதான் ஆன். சரியா? என் கைக்கு மேல என்ன இருக்கு? பெண் இருக்கு. அப்ப இதான் ஆன்னா மேலன்னு அர்த்தம் ஐயா. டேபிளுக்கு மேல புக் இருக்கு, அது ஆன். அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க, பொசிஷன் அபோவ். அந்த telephone is on the table. டேபிளுக்கு மேல என்ன இருக்கு? டெலஃபோன் இருக்கு. அப்போ பயன்படுத்தி கொள்ளலாம். புரியுதா? அடுத்து ஆறுகளோ ஏரிகளோ வந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம். இங்க ஒரு த காவேரி, அப்ப முன்னாடி என்ன பயன்படுத்திக்கலாம்? ஆன் பயன்படுத்தி கொள்ளலாம். ஃப்ரம் ஸ்பெசிபிக் பிளேஸ், ஏதாவது ஒரு பிளேஸ் குறிப்பிட்டு சொல்றாங்க, அங்க உட்காராத, அப்போ என்ன பண்ணலாம்? ஆன் பயன்படுத்தி கொள்ளலாம். உட்காராதன்னும் போது மேல உட்கார்றல்ல, அந்த இடத்துல ஆன் வரும். அதை தான் இங்க கொடுத்துருக்காங்க. Do not sit on the floor, அங்க போய் உட்காராத, அங்க போய் நிக்காத, அங்க போய் தூங்காத. அப்ப என்ன பண்ண? ஆன் பயன்படுத்திக்கொள். அப்ப ஆன் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலான்றதா பார்த்துருக்கோம் ஐயா. வாரத்துல ஒரு நாள் ஏதாவது டேவை குறிப்பிட்டாங்கன்னா பயன்படுத்திக்கோ. டேட்டு ஏதாவது மென்ஷன் பண்ணா பயன்படுத்திக்கோ. ஃப்ரம் சர்டைன் சைடு, லெஃப்ட் சைடோ ரைட்டு சைடோ ஏதாவது மென்ஷன் பண்ணா அங்க பயன்படுத்திக்கோ. ஏதோ ஒரு பொசிஷன் மேல ஒன்று வைக்கிறாங்க அப்படின்னா அங்க பயன்படுத்திக்கோ. ஆறோ லேக்கோ அங்க பயன்படுத்திக்கோ. ஸ்பெசிபிக் பிளேஸ் அங்க அதை என்ன பண்ண பயன்படுத்திக்கோ. இந்த நாலுத்தையும் என்ன பண்ண பயன்படுத்தி வச்சுக்கோ. இதுல இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து இது முக்கியம் ஐயா.
இதெல்லாம் முக்கியம்னு போடுறனோ அதெல்லாம் நீ படிச்சுக்கணும். சரியா? ஃபார் எங்கெல்லாம் பயன்படுத்தணும் பார். Over a certain period of time. எவ்வளோ மணி நேரம்? மூணு மணி நேரமா நான் தூங்குறேன், மூணு மணி நேரம் நான் படிக்கிறேன், பத்து மணி நேரம் என்ன பண்றேன்? தூங்கிட்டே இருக்கேன். அப்போ எவ்வளோ மணி நேரம்னு குறிக்கும் போது அங்கே ஃபாரை பயன்படுத்திக்கலாம். சரியா? எஃப்ஓஆர் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம், ஃபாரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நான் மூணு மணி நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ ஃப்ரம் சர்டன் பீரியட் எவ்வளோ காலம்னு குறிக்கும் போது நீ பயன்படுத்தி கொள்ளலாம். இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு அடுத்து பார், இண்டிகேட் the object. ஆப்ஜெக்டை இண்டிகேட் பண்ணும்போது பயன்படுத்தலாம். என்ன சார் ஆப்ஜெக்ட் இண்டிகேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, my uncle works from a foreigner. அப்ப இது வேர்பு, my uncle subject. ரெண்டு பேரும் எதை இண்டிகேட் பண்றாங்க? ஆப்ஜெக்ட் இண்டிகேட் பண்ணி சொல்றாங்க. அப்படி பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ சப்ஜெக்டும் வேர்பும் ஆப்ஜெக்ட் இண்டிகேட் பண்ணி சொல்றாங்க ஒரு விஷயத்தை போது நீ என்ன பண்ணலாம்? எஃப்ஓஆர் ஃபாரை பயன்படுத்தி கொள்ளலாம். நல்லா தெளிவா பார்த்துக்கணும். இது ரொம்ப ரேர் கேட்கறது. ஏமோ அல்லது பர்பஸோ ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க? எஃப்ஓஆர் ஃபார் என்ன பண்ணுவாங்க? ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க? தொடங்குவார்கள். ஏமோ அல்லது பர்பஸோ. இதுல நம்மளுக்கு கொஸ்டின் என்ன? ஃபர்ஸ்ட் ஒன் தான், எவ்வளவு காலம் வரை நீட்டிக்கப்படுகிறது, அது கட்டாயமா உண்டு கேட்பான். இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோ. சரியா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் எல்லாருக்கும் தெரியும். ஃப்ரம் டு அதை தான் பார்க்க போறோம். From address to address first from பார்த்துருவோம். ஃப்ரம்ன்றது என்னது? எப்பவுமே ஸ்டார்டிங் பாயிண்ட், இங்க இருந்து அங்கன்னும். அப்ப ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒரு விஷயம் வரும்போது ஃப்ரம் போடுவோம். அப்ப ஸ்டார்டிங் பீரியடை குறிக்கக்கூடியது. அப்ப இங்க பாரு, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஸ்டார்ட் ஆகுது பாரு, அப்ப அது முன்னாடி என்ன பண்ணோம்? ஃப்ரம்ம போடணும். அப்ப ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடத்துல ஃப்ரம்மும் முடியக்கூடிய இடத்துல டூவும் போடணும். புரியுதா? ஸ்டார்டிங் டைம் அப்போ ஃப்ரம் போடணும், அதுக்கடுத்து முடிய டைம் எடுத்து டூ போடணும். டூ கீழே இருக்கு, அதை பார்ப்போம். வேர் ஃப்ரம் எங்க இருந்து வர, அதை மென்ஷன் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க? ஃப்ரம் is from எங்க? கல்கட்டா அல்லது சென்னை. இது எல்லாருக்கும் தெரியும் basic. The flower is picked from our garden. என் கார்டன்ல இருந்து என்ன பண்ணப்பட்டது? இந்த பூக்கள் பறிக்கப்பட்டது. எங்க இருந்து வருது? வேர் ஃப்ரம். அப்ப நீ பயன்படுத்தி கொள்ளலாம் ஃப்ரம் அட்ரஸ. அதுக்கப்புறம் who gave it, யார் உனக்கு கொடுத்தது? இங்க பாரு, I received a gift from Babu. Babu எனக்கு என்ன கொடுத்தான்? கிஃப்ட் கொடுத்தாரு. புரியுதா? பாபு எனக்கு என்ன கொடுத்தாரு? I received a gift from Babu. Who gave it, யார் கொடுத்தா அங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இப்ப இது ரொம்ப முக்கியமானது ஐயா. இதுல மிக முக்கியமானது ஸ்டார்டிங் பாயிண்ட் வரும்போது ஃப்ரம் ஃப்ரம் பயன்படுத்தணும்.
அதுக்கடுத்து இது ரொம்ப முக்கியமானது, who gave it. இந்த ரெண்டுமே நல்லா பார்த்துக்கோ. அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டுமே என்ன பண்ண கரெக்டாக பார்த்து வச்சுக்கோ. டு DO to address, சரியா? டூ டூ வந்து எண்டிங் பாயிண்ட்டை குறிக்கும். எப்பவுமே டூ என்ன குறிக்கும்? எண்டிங் பாயிண்ட்டை குறிக்கும். அப்போ எண்டிங் பாயிண்ட்னா இப்போதான் சொன்ன ஒரு ஃபங்க்ஷன் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி எட்டு மணிக்கு முடியுது. அப்போ அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்போது ஃப்ரம் அட்ரஸும் முடியும் போது டூ அட்ரஸும். அப்போ முடியும் போது டூ போட்டுக்கணும். The party is from seven P M to nine P M. அப்போ டூ போட்டுக்கணும். ஸ்டார்ட் பண்ணும்போது ஃப்ரம்மும் முடியும் போது டூ. இது முக்கியமான கான்செப்ட், இது முக்கியமான கான்செப்ட். அதோட ஒரு முடியக்கூடிய டெஸ்டினேஷன். நான் எங்க போறேன்? நான் எங்க போறேன்? சென்னைக்கு போறேன். நான் எங்க போறேன்? நியூயார்க் போறேன். He will go to New York next week. அடுத்த வாரம் எங்க போறாரு? நியூயார்க் போறாரு. முடியக்கூடிய டெஸ்டினேஷன் சொல்லும் போது டூவை பயன்படுத்தி கொள்ளலாம். புரியுதா? அதுக்கடுத்து to whom I gave a gift to Raja. I நான் ராஜாக்கு என்ன கொடுக்குறேன்? கிஃப்ட் கொடுக்குறேன். நான் யாருக்கு என்ன கொடுக்குறேன்? அப்ப இதுவும் முக்கியம். டு ஊம் நல்லா பாரு, முடியக்கூடிய இடத்துல டூவை பயன்படுத்து. நான் முடியக்கூடிய டெஸ்டினேஷன் பகுதி ஏதாவது வரும், அங்க டூவை பயன்படுத்து. நான் யாருக்கு கொடுக்குறேன்ற இடத்துல டூவை பயன்படுத்து. சின்ஸ் எங்க பயன்படுத்தணும்னு பாரு. ஃபார் சர்டைன் பீரியடு, ஏதோ ஒரு சர்டைன் பீரியடு அன்டில் now தெரியவே இல்லை. அன்டில் நவ்னா இப்போ வரைக்கும், அன்டில் நவ்னா இப்போ வரைக்கும், இப்போ வரைக்கும் தெரியல. அப்போ ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலம் அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும். அப்போ எக்ஸாம்பிள் பார், is sicked since Sunday. ஞாயிற்றுக்கிழமையில இருந்தவருக்கு என்ன சரியில்லை? உடல்நிலை சரியில்லை இது வரைக்கும். ஞாயிற்றுக்கிழமையில இருந்து இது வரைக்கும் என்ன இல்லை? உடல்நிலை சரியில்லை. இப்ப இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோ, அன்டில் now இதுவரை. சரியா? From certain period until now is sicked since Sunday. சரியா? ரொம்ப முக்கியமானதுப்பா, மெயினானது இதுதான். From address to address since, இதுதான் மிக மிக முக்கியமானது. இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது இதுவும் முக்கியமானது தான் எல்லாமே. சரியா? இங்கே பாரு, அபோ, அபோனா மேலே, அபோனா என்னது? மேலே. அப்போ the T V is fixed above the table. கீழே ஒரு டேபிள் இருக்குப்பா, மேலே டிவி இருக்கு, அதான் அபோ. இதுக்கும் அதுக்கும் கான்டாக்டே இல்லை, இதுவும் மூவ் ஆகாது, இதுவும் மூவ் ஆகாது, நம்ம மூவ் பண்ற வரைக்கும். அப்போ டேபிளுக்கு மேலே டிவி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அபோ, அதுதான் இங்க above. The T V is fixed above the table. சரியா? அப்போ மூவ் ஆகாத பொருளுக்கு அபோ. அப்போ மூவ் ஆகக்கூடிய பொருளுக்கு என்ன சார் போடுவாங்க? அது கீழே இருக்கு, நம்ம பார்ப்போம்.
தமிழ்லையும் கொடுத்துருக்கேன் ஐயா. சரி, தமிழ் மீடியம் பசங்களுக்கு கொஞ்சம் புரியணும்னு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தமிழ்ல மூவபிள் பண்ணிருக்கோம். அக்ராஸ், அக்ராஸ்னா குறுக்க, குறுக்க போவது. அப்போ குறுக்க, இது ஞாபகம் வச்சுக்கோ மெயினா. They crossed the road across the zebra line, குறுக்க, குறுக்க போவது. சின்ஸ் பார்த்தாச்சு, அதனால அதை விட்டு மேலே இப்போ சொல்லி கொடுத்தல. For certain period until now, இதுவரை, அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்னவா இருக்காங்க, ரொம்ப உடல்நிலை முடியாம இருக்காங்க. அதே தான். அப்புனா உனக்கு தெரியும் மேலே வாழ்க்கைக்கு நான் என்ன போயிட்டு இருக்கேன், இப்போ படிப்படியாக மேலே போயிட்டு இருக்கேன். அப்பான்னா அதுக்கும் மேலே, அதுக்கும் மேலே. இப்போ அப்புனா எங்க பாரு, இது ஒரு விஷயம் சரியா. இதுல இருந்து மேலே போனா என்னது, அப்பு. அப்பான் அப்படின்னா உனக்கு இது இன்னொரு விஷயம் வச்சுக்கோ. இதுல இருந்து இப்ப போறது இப்படி மேலே, அப்பான்னா மேலே அப்படியே போய் விழுறது. அப்ப இங்க என்ன கொடுத்துருக்கேன்னு பார். புலி என்ன பண்ணுதான், மானின் மீது பாயுது. புலி மான், புலி என்ன பண்ணுதா, மானின் மீது அப்படியே பாயுது. அப்பா அப்பான்னு பயன்படுத்திக்கணும், புரியுதா? அப்போ அப்பான்னு பயன்படுத்திக்கணும். தமிழ்ல உங்களுக்கு புரியணும்னு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் ஒன்று ஒன்றுத்துக்கும் இங்கிலீஷ்ல. பிசைட்னா அருகேப்பா, நல்லா பார், பி இஎஸ்ஐடி, இதுதான் அருகே. அருகேனா பக்கத்துல, எனக்கு பக்கத்துல சேர் இருக்கு, எனக்கு பக்கத்துல என்ன இருக்கு, பெட் இருக்கு, அதான் அருகே. இது அருகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ இந்த பிசைட் லாஸ்டா எஸ் வரும், இது வந்தா in addition of, in addition of கூடுதலாக. எஸ் வந்தா கூடுதலாக. அப்ப கூடுதலாக தகவல் எனக்கு தெரியும், கூடுதலாக எனக்கு என்ன தெரியும், ரெண்டு மொழி தெரியும் அப்படி சொல்ல அது. அப்ப எஸ் வந்தா கூடுதலாக, வெறும் எஸ் வராம வெறும் பிசைடு வந்தா அருகே, பக்கத்துல. இப்ப இந்த இது வந்து பக்கத்துல அருகே, சரியா? என் பக்கத்துல எப்பவுமே என்ன இருக்கும், என் ஃப்ரெண்டு தான் உட்காந்துக்கிட்டு இருப்பான் கிளாஸ் ரூம்ல. அரௌண்டுனா உனக்கு தெரியும், சுத்தி சுத்தி வர்றது என்னது, அரௌண்டு. தென் உனக்கு தெரியும் கம்பேர் பண்றது, ஒப்பிட்டு பார்த்தல். Gopi is clever than his brother. ஒப்பிட்டு பார்க்கும்போது என்ன பண்ணா, அவனை விட இவன் சிறந்தவன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒப்பிட்டு பார்க்கும்போது கம்பேர் பண்ணும்போது வரக்கூடிய வார்த்தை இது பேசிக். இதுல மிக முக்கியமானது அபோ, அக்ராஸ், சின்ஸ் அங்க பார்த்தாச்சு, அது முக்கியமானது, அப்படியே விடு. பிசைட் ரொம்ப முக்கியமானது. இந்த மூணு ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோ. தமிழ்லையும் அழகா என்ன பண்ணு, நோட் பண்ணி வச்சுக்கோ. இன்னும் உனக்கு புரியணும்னா ஏன்னா வரைபடம் மாதிரி கூட போட்டுக்கோ. அரௌண்ட்னா சுத்தி சுத்தி வருது தெரியும்ல, இது ஒரு பொருள், இதை சுத்தி வந்து அரௌண்டு. அகேன்ஸ்டா தெரியும் உனக்கு, எதிராக. நான் உனக்கு எதிராக என்ன பண்றேன், செயல்படுறேன். அப்போ உனக்கு எதிராக நான் என்ன பண்றேன், நீதிக்கு எதிராக நான் என்ன பண்றேன், செயல்படுகிறேன். அதுதான் என்னது, அகேன்ஸ்டு. புரியுதா? அகேன்ஸ்ட் என்னது, எதிர்மாறாக, எதிராக செயல்படுவது. எல்லாருக்கும் தெரியும். இதுவும் முக்கியமானது. அகேன்ஸ்டு, அகேன்ஸ்ட்னா எதிராக. உனக்கு எதிராக நான் என்ன பண்றேன், நீதியை வழங்குறேன், அந்த மாதிரி சொல்வது.
அதுதான் என்ன பண்றேன் உனக்கு அழகா என்ன பண்றேன் உனக்கு எடுத்துக்காட்டம் கொடுத்துருக்கேன். சரியா? எடுத்துக்காட்டம் பார்த்துக்கோ. He fight against injustice, குற்றத்துக்கு எதிராக என்ன பண்றான்? ஃபைட் பண்றாரு. ஆஃப்டர் தெரியும் எல்லாருக்கும். ஆஃப்டர்னா அப்புறம், பிஃபோர்னா முன்னாடி, ஆஃப்டர்னா என்னது? அப்புறம். அதான் கொடுத்துருக்கேன். We eat a fruit after supper. சரியா? அலாங்னா வழியாக, அப்படியே கூடவே, அதான் along. Walk along this road to the bank. இந்த ரோடு வழியாவே நீ நடந்து போன எங்க போயிடுவ? வங்கிக்கு போய் சேர்ந்துடுவ. Walk along this road to the bank. புரியுதா? இந்த ரோடு வழியா நடந்து போன, அலாங்னா என்னது? அதே வழியாக. அமாங் ரொம்ப முக்கியம். ரெண்டு பேருக்கு மேல இருந்தா அமாங், ரெண்டு பேருக்கு நடுவுல இருந்தா பிட்வீன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல இங்க பார், பிட்வீனை பார், பிட்வீனை பார். இருவருக்கு இடையே நடந்தால், ரெண்டு பேருக்கு நடுவுல, ரெண்டு சேருக்கு நடுவுல நான் இருக்கேன், ரெண்டு தூணுக்கு நடுவுல நான் இருக்கேன், அதான் பிட்வீன் நீ பயன்படுத்தணும். ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ between, the river flows between two bank. ரெண்டு பேங்குகள் போயிட்டு இருக்கு, அதுக்கு நடுவுல ரிவர் ஓடுது. ரெண்டு ரோடு போகுது, அதுக்கு நடுவுல நான் நிக்கிறேன். அப்ப ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்தால் பிட்வீன். இது இது ரொம்ப முக்கியமானது. அப்ப ரெண்டுத்துக்கு மேல இருந்தா அதான் அமாங். அதுதான் இங்க கொடுத்துருக்கோம். Five students shared the prize money among themselves. அஞ்சு பசங்க அவங்களுக்கு கிடைச்ச பிரைஸ் அமௌண்ட்டை கரெக்டா பிரிச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்கு மேல போயிடுச்சா அஞ்சு பேருன்னு, அதனால அமாங் பயன்படுத்திக்கிறேன். புரியுதா? ரெண்டுத்துக்கு மேல போகும்போது ஆஃப்டர் தெரியும், பிஃபோர் ஒன்று தெரியும். சரி, ஆஃப்டர் பிஃபோர்ல ஒன்று, ஆஃப்டர்னா அப்புறம், பிஃபோர்னா முன்னாடி, அது எல்லாருக்கும் தெரியும். பியாண்ட், இந்த ரொம்ப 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 முக்கியமான விஷயம். பின்னால், எனக்கு பின்னால் என்ன இருக்கு? போர்டு இருக்கு. அப்ப பியாண்ட்னா பின்னால் இருப்பது. எனக்கு பின்னாடி நான் என்ன பண்றேன்? பெண்ணை மறைச்சு வச்சிருக்கேன். எனக்கு பின்னாடி நான் என்ன பண்றேன்? டேபிளை மறைச்சு வச்சிருக்கேன். அப்ப எனக்கு பின்னாடி என்ன இருக்கோ அதை சொல்லுவது. சரியா? அப்ப இது ரொம்ப முக்கியமானதுப்பா. There is a park beyond the post office. Post office பின்னாடி என்ன இருக்கு? பார்க் இருக்கு. பிலோனா கீழே, எல்லாருக்கும் தெரியும். பிலோனா கீழே, அது எல்லாருக்கும் தெரியும். டவுன்னாலும் கீழே, அதுவும் எல்லாருக்கும் தெரியும். டவுன் அதுவும் கீழே. இப்ப இன்டூனா உள்ளையா, இன்டூனா உள்ள வருது. இப்ப ரூமுக்குள்ள யாராவது வராங்கன்னா அது என்னது? இன்டூ. அப்போ ரூமுக்குள்ள யாராவது வராங்கன்னா அது இன்டூ. சரியா? நியர் எல்லாருக்கும் தெரியும், நியர் அருகாமையில். ஆஃப் அதிகபட்சம் நம்ம பயன்படுத்தக்கூடியது எங்கன்னு பார்த்தோன்னா அதிகமா இருக்கும் போது of the minuscule of of அதிகபட்சம் எங்க பயன்படுத்துவோம்? அதிகமாக இருக்கும்போது ஒரு வார்த்தை பயன்படுத்துவது. இது அதிகமாக கேட்க மாட்டாங்க. இன்டூ கேட்பாங்கப்பா, அதை நோட் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் இந்த ஆஃப் கேட்பாங்க, ஆஃப் பண்றது. இந்த ஓவர் ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய பில்டிங்க்கு மேல பறவை பறக்குது, அப்போ மூவபிள் நவுறுது, அப்போ இது கேட்பாங்க, இது முக்கியம். த்ரோனா வெளியேறுவது. நான் ஒரு விண்டோ வெளியே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன்? உங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரியா? திரைக்கு வெளியே நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? உங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ த்ரோனா என்னது? அது வெளியாக. இதுவும் முக்கியம். அண்டர்னா கீழே, அதுக்கும் இதுக்கும் டச்சே கிடையாது, அதான் அண்டர். இதுக்கும் இதுக்கும் கீழே டச்சே கிடையாது, அதான் என்னது? அண்டர். பிரிட்ஜுக்கு கீழே என்ன ஓடுது? ஆறு ஓடுது, அதான் அண்டர். அப்போ இதுல மிக முக்கியமானது ஓவரு, த்ரோவு, இன்டு, இந்த மூணு ரொம்ப முக்கியமானது ஐயா. சரியா? இவ்வளவுதான் ப்ரிப்போசிஷன்ல இருக்கிறது. எதெல்லாம் நான் இம்பார்ட்டன்ட்னு மார்க் பண்ணியிருக்கணும் அதை மட்டும் கரெக்டாக பிடிச்சிக்கோ. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணியிருக்கணும். சார் நிறைய விதிகள் இருக்கு, இந்த மாதிரி விதிகள் நிறைய இருக்கு, அதுல எது முக்கியம்னு கொடுத்துருக்கணும் அதை மட்டும் படி. சரியா? ப்ரிப்போசிஷன் இதை தாண்டி வராத ஐயா, இதை மட்டும் படி. ஸ்கூல் புக்கில் இப்போ நீ பார்த்தனா உனக்கு எல்லாம் புரிஞ்சிடும். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்ப்போம்? இன்னும் சிறந்த டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.